தற்போது உடனுக்குடன் செய்தியை பார்த்து வருகிறோம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே பள்ளி கல்வித்துறை அதிகாரியுடன் பெற்றோர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். RTE மூலம் தங்கள் பிள்ளைகளை சேர்க்க பெற்றோர்கள் தனியார் பள்ளிகளில் ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்திருந்தனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் இளையராஜாவிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் இளையராஜா, தற்போது பெற்றோர்கள் பள்ளி கல்வித்துறை அதிகாரியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். எதற்காக இந்த வாக்குவாதம் நடைபெற்று வருகிறது? கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம் ஸ்ரீதர். பள்ளிக்கல்வித்துறை சார்பில் அனைவருக்கும் கல்வி இயக்கம் திட்டத்தில் தங்கள் பிள்ளைகளை சேர்க்கும் விதமாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் முழுவதும், அதாவது சங்கராபுரம், கச்சிராயப்பாளையம் உள்ளிட்ட தனியார் பள்ளிகளில் பெற்றோர்கள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்திருந்தனர். இந்த நிலையில் இன்று விண்ணப்பங்கள் சரிபார்க்கும் பணி நடைபெற்று வந்தது. இந்த விண்ணப்பங்கள் ஏற்கப்படும் பணி தொடங்கிய நிலையில் அப்பொழுது அரசு சார்பில் விண்ணப்பங்களை சரிபார்க்க வந்த அதிகாரிகள் 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் மீத விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனால் கடும் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர்கள் 1 கிலோமீட்டர் தூரத்தில் எந்த ஒரு பள்ளியுமே இல்லை எனவும் எப்படி நீங்கள் 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள விண்ணப்பங்களை மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படுவீர்கள் என்று கூறி அதிகாரிகளை பெற்றோர்கள் முற்றுகையிட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது. மேலும் 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் என தெரிவித்திருந்தால் நாங்கள் விண்ணப்பித்திருக்க மாட்டோம் எனவும், எங்கள் கிராமத்தில் அரசு பள்ளியே கிடையாது, அருகில் இருப்பது ஒரு பள்ளிதான், அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த மனுவை நிராகரித்தால் நாங்கள் எப்படி எங்கள் பிள்ளைகளை படிக்க வைப்பது என்று கூறி அதிகாரிகளிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருவதால் தற்போது பள்ளியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது. மேலும் RTE மூலம் 3 கிலோமீட்டர் தூரம் வரை இருக்கும் பள்ளி குழந்தைகளை சேர்க்கலாம் என தெரிவித்திருந்தும் இவர்கள் 1 கிலோமீட்டர் என தெரிவித்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது. ஸ்ரீதர்.
விவரங்களுக்கு நன்றி இளையராஜா.